நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த நான்கு நாட்களாக சமூக வலைதளங்கள்ல ஒரு செய்தியை வேகமா திட்டமிட்டு பரப்புனாங்க. என்ன அப்படின்னா, சாதி வெறி பிடித்த சாட்டை, சாட்டை துரைமுருகனின் சாதி வெறி. என்னடா இது, சாதி வெறி பிடித்த சாட்டையா? எந்த சாதிக்கு வெறி அப்படின்னா, ஆமா நானும் ஒத்துக்கிறேன், இது போல மறைச்சு என்ன செய்ய, நான் சாதி வெறியன் தான். எந்த சாதி வெறியன்? நான் தமிழ் சாதி வெறியன். திருநெல்வேலியில ஒரு கொலை நடக்கிறது. நான் வந்து திருநெல்வேலிக்கு போனா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவகம் வைர மாளிகை. அந்த உணவகத்துக்கு முன்னாடி ஒரு கொலை நடக்கிறது. அந்த கொலையை எடுத்து பேசுவதற்கு தகவல் கேட்கும்போது இது ஒரு சாதி ரீதியான கொலையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. வெட்டி செத்து போனவர் ஒரு சமூகம், வெட்டினவர் ஒரு சமூகம். அப்போ வெளிப்படையாக பேசணும்னா வெட்டுப்பட்டவர் வந்து தேவேந்திர சமூகம், வெட்டியவர் வந்து தேவர் சமூகம் என்று சொல்லப்படுது. இப்போ அதை பற்றி நம்ம காணொலி வெளியிட்டோம். முதல் காணொலியிலேயே நான் என்ன சொல்றேன், இது யாருக்கு பின்னடைவு? இது தமிழ் தேசியத்திற்கான பின்னடைவு. இன்றைக்கு மிக நீண்ட காலத்திற்கு பிறகு தேவராக, தேவேந்திரராக, நாடாராக, கோணாராக பல்வேறு சமூகங்களாக பிரிந்து கிடந்த தமிழ் சமூகம் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது இன அழிப்புக்கு பிறகு, ஈழத்தில் நடந்த திட்டமிட்ட இனப்படுகொலைக்கு பிறகு திராவிடம் வந்து நமக்கு உதவி செய்யலை, திராவிடம் துரோகம் பண்ணிருச்சு, திராவிட தலைமை துரோகம் பண்ணிருச்சு, திமுக துரோகம் பண்ணிருச்சு. அப்போ இந்த திராவிடத்தை நம்பி இனி நமக்கு பிரயோஜனம் இல்லை என்று இருந்த இளைஞர்கள், தமிழ் மீது பற்று கொண்டிருந்த ஆர்வலர்கள், தமிழ் தேசியவாதிகள் தனித்த இயக்கமாக கண்டு நாம் தமிழர் உருவாகுது. அதே போல பல்வேறு தமிழ் தேசிய அமைப்புகள், சின்ன சின்ன அமைப்புகள் உருவாகுது. பல ஆண்டு காலமாக தமிழ் தேசிய போயிட்டு இருந்தவங்க திராவிடத்திலிருந்து வெளியே வராங்க. ஆனால் ஒரு பெரிய பேரியக்கமாக சாதிகளை கடந்து சாதி பார்த்து பழக மாட்டோம், சாதி பார்ப்பவனோடு பழகவே மாட்டோம் என்ற கோட்பாட்டோடு சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு என்று அறிவித்து ஒரு கட்சி சாதி கடந்து உருவாகுது. பேக்கேஜ் பேக்கேஜா ஓட்டை வந்து சாதி சாதியா பறிச்சு வச்ச கட்சிகளுக்கு மத்தியில, குறிப்பிட்ட சமூகம் வாழக்கூடிய, பெரும்பான்மையா வாழக்கூடிய தொகுதியில குறிப்பிட்ட சமூகத்திற்கு சீட்டு கொடுத்த கட்சிகளுக்கு மத்தியில ஒரு கட்சி சாதி பார்த்து போடு ஓட ஓட்டு எனக்கு தீட்டு என்று அறிவித்து வந்தது. அப்போ சாதியாக நின்ற இளைஞர்கள் அதையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு நாம் தமிழ் கட்சியா இணைஞ்சாங்க. அப்படித்தான் நானும் இணைஞ்சேன். அப்படி என்றைக்கு அண்ணன் சீமானுடைய கரம் பிடிச்சமோ, என்னைக்கு நாம் தமிழ் கட்சியில இணைந்தனோ, என்னைக்கு தமிழ் தேசிய களத்துல பயணிக்க ஆரம்பிச்சனோ, அதுவரைக்கும் குறிப்பிட்ட சமூகத்தினுடைய தலைவர்களை என்னுடைய தலைவர்கள் என்று உணர்ந்திருக்கலாம். ஆனா அதுக்கு பிறகு ரெட்டமலை சீனிவாசனாரையும், அயோத்திதாச பண்டிதரையும், ஐயா இமானுவேல் சேகரனாரையும், மாமன்னர் வி புலித்தேவனையும் மருதுபாண்டியரையும் தீரன் சின்னமலையும் அழகுமுத்துக்கோனையும் வெண்ணி காலாடியும் ஒண்டி வீரனையும் எல்லோரையும் இந்த இனத்தின் விடுதலைக்காக உழைத்த முன்னவர்கள், மூத்தவர்கள், பாட்டன்கள் என்ற புரிதல் ஏற்படுது. அதே போலதான் இந்த நிலத்துல காமராஜர், கக்கன், ஜீவானந்தம், சிங்காரவேலர், அயோத்திதாச பண்டிதர் எல்லாரையும் வந்து இந்த இனத்துக்காக உழைத்த முன்னவர்கள், மூத்தவர்கள், நம்முடைய வழிகாட்டிகள் என்ற புரிதல் ஏற்படுது. அப்படி எல்லாரையும் நம்முடைய தலைவர்களாக கொண்டாடுகிற ஒரு அரசியலை அண்ணன் சீமான் உருவாக்குனார். அப்ப அப்படிப்பட்ட அரசியல் இன்றைக்கு சாதியா பிரிஞ்சுக்கிற சமூகங்களை தமிழ் தேசியமா இணைச்சி நான் தமிழன், நாம் தமிழர் என்ற குடைக்குள்ள நீண்ட காலத்துக்கு பிறகு அண்ணன் சீமான் இணைச்சார். அதுக்காக கடந்த பதினாலு ஆண்டு காலமாக நானும் பல்வேறு மேடைகளில் இந்த சாதி ஒழிப்பு குறித்து, சமத்துவம் குறித்து, எங்க சாதிய படுகொலை நடந்தாலும், எங்க சாதி, அது மேல்பாதியா இருக்கலாம், வேங்கை வயலா இருக்கலாம், சங்கரன் கோயில் பக்கத்துல ஒரு பெட்டி கடையில சாதி ரீதியான அடக்குமுறை நிகழ்ந்ததா இருக்கலாம், எங்க நடந்தாலும் அதை கண்டித்து பேசியிருக்கிறேன். இடஒதுக்கீடு இதுல கோட்டானாலே வந்து அது எஸ்சிக்கு தான், எஸ்சி கோட்டா, கோட்டால படிச்சு வந்தவன், கோட்டாங்கிறது வந்து அவங்களுக்கானது அப்படிங்கிற புரிதல் பல பேருக்கு இருக்கு. அதை உடைத்து இடஒதுக்கீட்டில் அதிகமாக பயன்பெறுவது பிற்படுத்தப்பட்ட சமூகம் தான், குறிப்பா எம்பிசி தான், பிசி தான் என்கிற புரிதலை உருவாக்கணும். அந்த காணொலிலாம் கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் டூ மில்லியன் போச்சு. பல பேர் வந்து அதில் சொன்னது வந்து சிறையிலே ஒரு காவலர் சொன்னார், உங்களுடைய இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான காணொலி வந்து பெரிய தாக்கத்தை, பெரிய புரிதலை வந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் இல்லாத பிற்படுத்தப்பட்ட மக்கள்கிட்ட ஏற்படுத்துச்சு. அந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அம்பேத்கர் எப்படி என்ன உதவி செய்தாரு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு தான் அம்பேத்கர் தன்னுடைய பதவியே ராஜினாமா பண்ணாரு அப்படிங்கிறத பல பேர் கொண்டு போய் சேர்த்தோம். அப்போ அப்படி அப்படி ஒன்று ஒன்றா போட்டு வந்தோம். இந்த தீபக் ராஜா படுகொலையில அவருடைய பின்னணி என்ன, அவங்க வெட்டியனுடைய பின்னணி என்ன என்பதை முழுமையாக சொல்லிவிட்டு இது தமிழ் தேசியத்திற்கான ஆபத்துன்னு காணொலி வெளியிடுற முதல் காணொலி. ரெண்டாவது காணொலி தீபக் ராஜா என்னென்ன பண்ணியிருந்தாரு, எதனால இந்த கொலை நிகழ்ந்திருக்கிறது, யார் யாரெல்லாம் இதை செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கிறது, இது நட்பு கொலையா, சாதி கொலையா, பணத்துக்கான கொலையா, கூலிப்படை செய்த கொலையா அப்படிங்கிறத பல தகவல்கள் எடுத்து வெளியிடுறோம். மூன்றாவது, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு செய்தி வருது, அந்த தீபக் ராஜாவை கொன்ற கொலையாளிகள் எட்டு பேருடைய கை கால்கள் முறிக்கப்பட்டுருச்சு, மருத்துவமனையில் போட்டிருக்காங்க, அவங்கள யாரையும் பார்க்க விடலை அப்படின்னு சமூக வலைதளங்களில் செய்தி பரவுது, வாட்ஸ்அப் தளங்களில் வருது. அப்போ கூப்பிட்டு எனக்கு தெரிஞ்ச காவலர்கள்ட்ட பேசும்போது, வழக்கறிஞர்கள்ட்ட பேசும்போது, ஆமாம் எட்டு பேரோட கையை காலையும் முறிச்சிருக்காங்கன்னு. தீபக் ராஜாவை கொலை செய்த கொலையாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படணும், எந்த மாற்று கருத்து எனக்கு கிடையாது. அவருக்கு மரண தண்டனை கூட காவல்துறை தரப்புல வாங்கி கொடுக்கலாம், இந்த தரப்புல இருந்து போராடி, வழக்கறிஞர் தரப்புல இருந்து போராடி வாங்கி கொடுக்கலாம். மரண தண்டனை நமக்கு வந்து யார் மீதும் போடக்கூடாதுங்கிற நிலைப்பாடு அது வேற. ஆனா ஒரு கொலைக்கு உச்சபட்ச தண்டனை அதுதானே, ஒரு திருநாட்டிற்கு உச்சபட்ச தண்டனை வாங்கி கொடுக்கலாம். ஆனால் காவல்துறை அந்த சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது என்பது மட்டும் வாதம். இதில் தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த எட்டு பேரை சார்ந்த சாதியை சார்ந்தவர் தான் saattai duraimurugan. அதனால தான் அந்த எட்டு பேருக்கு ஆதரவாக பேசுறாரு. நான் எங்கே ஆதரவாக பேசினேன்? அந்த எட்டு பேர் எனக்கான அண்ணன் தம்பியா, மாமச்சனா, சொந்தக்காரனா, யாருன்னே தெரியாது. அந்த எட்டு பேருக்கும் காவல்துறை கைகால் முறிச்சதை மட்டும்தான் நான் கண்டிக்கிறேன். இதே போல இந்த எட்டு பேருக்கு மட்டுமல்ல, கோயமுத்தூர்ல ஒரு அம்மாவை ஒருத்தன் தாலி செயின் அறுத்துட்டு போயிடுறான். அந்த அம்மா காருக்குள்ள விழுந்துடுறாங்க. அந்த மறுநாளே அவன் ரெண்டு பேரையும் காவல்துறை பிடிக்கிறது, ரெண்டு பேரோட கையை காலை முறிச்சிருது. ஒருத்தன் திருட்டு பையன் கையை காலை அவங்க செயின் அறுத்துட்டு போகும்போது அந்த அம்மா தவறி கீழே விழுந்துடுறாங்க. அவங்க உயிருக்கு கூட ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் அவன் கையை காலை முறிச்சதை நான் கண்டிச்சேன். சமீபத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு காவலர் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு ஒருத்தர் மாற்றுத்திறனாளி மது போதையில் போயிட்டு போலீஸில் சண்டை போறாரு. நீ என்ன பெரிய மயிரா, நீ எல்லாம் ஒரு ஆளா, போலீஸ்னா பெரிய புடுங்கியா அப்படின்னு சண்டை போறாரு. போலீஸ் என்ன பண்ணுது, அவனுக்கு அவரை கூப்பிட்டு கையை காலை முறிச்சு போட்டுருது. ஒரு மாற்றுத்திறனாளி, அவரால் எதுவுமே செய்ய முடியாது, அவர் கையை காலை முறிச்சு போட்டாங்க. இது பெரிய செய்தியாக மாறியது. இப்போது அவர் வாழ்க்கையவே தலைகீழா மாறிடுச்சு, அவரால் எந்த பணியும் செய்ய முடியலன்னு சொல்லி அதையும் கண்டித்துக்கிறேன். அவர் ஏன் சாதி கிடையாது, எந்த சாதின்னு தெரியல. இங்க கோயம்புத்தூர்ல விடுபட்டோம் எந்த சாதின்னு தெரியல. திருச்சியில கொம்பன், திருச்சி கொம்பன் அப்படிங்கிற ஒரு முன்னாள் ரவுடி, ஹெச்எஸ் லிஸ்ட்ல இருந்தவர், ஒன் டன் போடப்பட்டவர், அவரை என்கவுண்டர் பண்றாங்க. அதை நான் கண்டிச்சேன். saattai துரைமுருகனுடைய சாதி என்பதனால தான் கண்டிச்சேன்ட்டாங்க. காவல்துறையின் சார்பாக யார் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டாலும் நான் கண்டித்திருக்கிறேன். அப்படித்தான் ஜெயராஜ் பென்னிக்ஸுடைய படுகொலையை தொடர்ச்சியா மூன்று நான்கு காணொலிகள் காவல்துறையுடைய கடுமையான அடக்குமுறைக்கு மத்தியில் வெளியிட்டேன். முதல் காணொலி போடும்போதே காவல்துறையிலிருந்து எனக்கு மிரட்டல் வந்தது, இந்த காணொலி வெளியிடக்கூடாது நீங்க அப்படின்னு. அந்த காலகட்டத்தில் அவ்வளவு சென்சிட்டிவா இருந்தது. ஒவ்வொரு காணொலியும் ஆறு லட்சம் ஏழு லட்சம். அந்த காணொலிகளும் என்னுடைய வழக்கில் சேர்க்கப்பட்டு என் சேனலை இழுத்து மூடுவதற்கு அந்த காணொலிகளும் ஒரு காரணமாக இருந்து மெயில் அனுப்பிச்சு இந்த காணொலியை ரிமூவ் பண்ண சொன்னாங்க. இப்போ அந்த காணொலியே saattai channel இல்லை. இது யூடியூப் தளத்துக்கு மெயில் அனுப்பி இது வந்து வயலன்ஸை தூண்டுது, தமிழக காவல்துறை பற்றி தரக்குறைவாக பேசியிருக்காரு அப்படின்னு சேனல்லேருந்து அந்த காணொலியை ரிமூவ் பண்ண வச்சாங்க. மூணு காணொலி வெளியிட்டோம். ஜெயராஜ் பென்னிக்ஸும் என்னுடைய உறவினரா, நான் நான் சார்ந்த நான் பிறந்த சமூகத்தில் பிறந்தவங்களா? கிடையாது. ஆனால் காவல்துறையின் சார்பாக அங்கே அநீதி நிலைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. கண்ணுக்கு முன்னாடி பார்த்த சாட்சிகள் இருக்கிறது. அதனால் அதை வெளிக்கொண்டு வந்தோம். அப்படி இந்த இவர்கள் குற்றவாளிகள் தான், கூலிப்படை தான். ஆனால் அவனுக்கு அடிக்கிற, உதைக்கிற, வெட்டுகிற, குத்துகிற, என்கவுண்டர் பண்ணுகிற அதிகாரம் காவல்துறை கிடையாது. காவல்துறைக்கு அவர் எஃப்ஐஆர் போட்டு உள்ளதுக்கு வைங்க, நீதிமன்றத்தில் நிப்பாட்டுங்க, சார்ஜ் போடுங்க. ஏன் சொல்றோம்? ஒரு ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை தான்.
நம்ம நம்ம தீபக் ராஜா வெட்டி கொண்டவன நம்மளும் வெட்டி கொண்டணும்னு சொல்லி அவர் சார்ந்த உறவினருக்கு தோணலாம். கொலைக்கு கொலை ஒருபோதும் தீர்வா மாறாது. அப்படித்தான் இதுவரைக்கும் இந்த ரெண்டு சமூகத்திலையும் நூறு பேர் நூறு பேர் செத்துருக்காங்க. அதுல என்னுடைய உறவினரும் செத்துருக்கலாம், பார்த்துக்கிட்டு இருக்க யாரோ ஒருத்தர் உறவினரும் செத்துருக்கலாம், நாளைக்கு இன்னொருத்தர் வெட்டுப்பட்டு சாகலாம், அவருடைய உறவினர் சாகலாம். அப்படி இன்னும் தொடரவே செய்யணுமா? அப்படியே போய்கிட்டே இருக்கணுமா? ரெண்டு சமூகம் சண்டை போட்டு சாகணுமா? இந்த ரெண்டு சமூகமும் சண்டை போடலாம். அதான் இங்க மிக முக்கியமானது. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் இன்றைக்கும் ஒற்றுமையா இருக்காங்க. தேவர் சமூகத்திலும் தேவேந்திரரையும் நாடாரையும் நண்பராக வைத்திருக்கக்கூடிய தேவரும் இருக்காரு, நாடாரையும் தேவரையும் நண்பராக வைத்திருக்கக்கூடிய தேவேந்திரர் இருக்காரு. மூணு சமூகமும் இன்னைக்கு அண்ணன் தம்பியாக பல கிராமங்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்காங்க. பல ஊர்களில் வந்து தொழில் செய்யறாங்க. பல ஊர்ல சொந்தமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஹோட்டல் வச்சு நடத்துறாங்க. எவ்வளவோ ஒரு புரிதலோடு நட்புணர்வோடு கல்லூரி நண்பர்களாக இப்போ மூணாம் வகுப்புல இருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நண்பர்களாக இருக்கக்கூடிய இருக்காங்க. ஒன்னா வேட்டைக்கு போறாங்க, ஒன்னா சாப்பிட்றாங்க, ஒன்னா படிக்கிறாங்க, ஒன்னா கபடி டீம்ல இருக்காங்க. அதுக்கு இணையாக சாதி சாதியாகவும் இருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்லலை, சாதி சாதியாகவும் இருக்காங்க, நட்பாகவும் இருக்காங்க. மொத்த சமூகமும் அருவாள் எடுத்துக்கிட்டு வெட்டிக்கிட்டு சாகலை. தனி நபர்கள் ஒரு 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 மொத்தமா ஒரு நூறு பேர் இருப்பாங்க. அந்த நூறு பேருடைய தனி நபருக்காக மக்கள் மோதிக்கொள்ளக்கூடாது. இந்த மோதல், இந்த சாதிய பிளவு ஒட்டுமொத்தமான தமிழர் ஓர்மை, தமிழ் தேசியம், தமிழருடைய இணைப்பு என்பதை பின்னோக்கி தள்ளுகிறது என்பதுல மட்டும்தான் நீங்க வந்து யாரை கொண்டாடணும் யாரை கொண்டாடக்கூடாது என்பதுல உறுதியா இருங்க என்று எல்லாருக்கும் சொல்றோம், எல்லாருக்கும் பொதுவா சொல்றோம். ஆனா அதை வைத்துக்கொண்டு இவர்களை வந்து காப்பாற்ற பார்க்க, நான் அவங்களை காப்பாற்ற பார்க்கலையே, அவங்களுக்கு வந்து காவல்துறையை உள்ள வச்சுட்டாங்க, ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, இது பண்றாங்க. நாளைக்கு இந்த எட்டு பேர்ல பிடித்து காலை உடைச்சது போல காவல்துறையில வந்து ஒருத்தன் ஆத்துமலை கொள்ளையை தடுப்பான், ஒருத்தன் கனிம வள கொள்ளையை தடுத்திருப்பான், ஒருத்தன் ஏதாவது காவல்துறையிலேயே வந்து நடக்கிற ஊழலை தட்டி கேட்டிருப்பான். இவனையும் கொலைகாரன்னு சொல்லி பிடிச்சி, இல்லை இவன் தப்பு பண்ணிட்டான்னு சொல்லி பிடிச்சி கையை காலை முறிச்சு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. இன்னைக்கு இந்த எட்டு பேரை கையை காலை முறிச்சு போடுறதுக்கு கேட்கல அப்படின்னா நாளைக்கு யாரோ ஒரு நல்லவன் கூட, இந்த எட்டு பேரும் கொலைகாரங்க, கொலை பண்ணியிருக்காங்க, அதனால கையை காலை முறிச்சுன்னு சொல்லி அதை நம்ம வந்து ஜஸ்டிஃபை பண்ணலாம். ஆனா நாளைக்கு ஒரு நல்லவனுடைய கையை காலை முறிச்சா கூட நம்ம கேட்க முடியாது. காவல்துறையினாலே வலிக்கு பாத்ரூமில் வலிக்கு விழுந்தார் அப்படின்னு சாதாரணமாக கடந்து போயிடுவாங்க. அப்படி நடந்து விடக்கூடாது. இவங்களுக்கு நடந்தது போல நாளைக்கு ஒரு நல்லவனுக்கும், ஒரு நேர்மையாளனுக்கும், ஒரு ஆத்துமல கொள்ளையை தடுப்பவனுக்கும், ஒரு கனிம வள கொள்ளையை தடுப்பவனுக்கும், ஒரு ஊழல் லஞ்சத்தை தட்டி கேட்டுக்கிறவனுக்கும், ஒரு ஒரு சாலை சரியில்லைன்னு சொல்றவனுக்கும் இது போல காவல்துறை கைது செய்து கையை காலை முறிச்சு போட்டக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் அதை கண்டிச்சேன். சட்டம் இருக்கிறது, நீதி இருக்கிறது, பெயில் கொடுக்காதீங்க, உள்ளேயே வைங்க, அவனை உள்ள வச்சு சீர்திருத்தம் பண்ணுங்க, இல்ல சிறையிலே போட்டு அவனுக்கான தண்டனையை கொடுங்க, வெளியே விடாம இருக்கணும். அதுதான் நான் ஒவ்வொரு காணொலியும் சொல்லுது. எப்படி கொலை செஞ்சுட்டு உள்ள போறவன் வெளியே வர்றான். சேவியர் குமார் அப்படிங்கிற நாம் தமிழ் கட்சியுடைய தக்கலை பொறுப்பாளரை ஒருத்தர் படுகொலை செய்யறாரு. அடுத்த நாற்பது நாள்ல வெளியே வராரு. வெளியே வந்தவர் அப்ப கொலை செஞ்சா நாற்பது நாள் தான் இன்னொரு கொலை செய்ய மாட்டாரா? அப்போ அதுக்கான சட்ட நடவடிக்கைகளை அதிகமாக எடுக்கணும். ஆனால் அதை எடுக்காம சமூக வலைதளங்களில் உட்கார்ந்து கொண்டு சம்பந்தப்பட்டவனை விட்டுட்டாங்க. கொலை செய்தவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டியதுல ஆர்வம் காட்ட வேண்டியவர்கள் என்னை கைது செய்யணும், என் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் போடணும். வன்கொடுமை தடுப்பு சட்டம் போடுற அளவுக்கு நான் யாரை இழிவா பேசினேன், யாரை தரக்குறைவா பேசினேன், என்ன சாதி ரீதியாக பேசிட்டேன்? சேலத்துல திருமலைகிரியில ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த இளைஞனை சாதி ரீதியாக பேசி வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல உள்ள போய் நான்கு நாள்ல ஜெயில வந்து வெயில்ல வந்த அந்த மாணிக்கராஜ் என்கிற ஒன்றிய செயலாளர் மீது காட்ட வேண்டிய கோபத்தை, எப்படி பிசிஆர் போட்டுட்டு நாலு நாள்ல வெளியே வந்த என்று கேட்க வேண்டிய கோபத்தை அதை கண்டிக்கிற ஏன் மேல காட்டுறீங்க? மேல்பாதி கிராமத்துல திரு திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள நீங்கள் வரக்கூடாது என்று சொல்கிற அந்த சமூகத்திற்கு ஆதரவாக நின்று நீங்க எல்லாம் கோயிலுக்குள்ள போகாமா என்று மறைமுகமாக பேசி கலவரத்தை தூண்ட பார்த்த பொன்முடி மீது, திமுக அமைச்சர் மீது வர வேண்டிய கோபத்தை இன்னைக்கு வரைக்கும் இழுத்து போடப்பட்டு ஒரு கோவில்ல பிரச்சனைனா ரெண்டு சமூகத்தையும் இணைச்சு வச்சு உள்ள அனுப்புவியா, ரெண்டு பேரையும் பிரிச்சு விடுவியா என்று திமுக மீது காட்ட வேண்டிய கோபத்தை அந்த மேல்பாதி குறித்து தொடர்ச்சியாக பதிவு செய்து திமுக திமுகவுடைய சாதி ஆதிக்கத்தை வெளிக்கொண்டு வருகிற எங்கள் மீது உங்களுக்கு எப்படி கோபம் வருது? என் மீது எப்படி உங்களுக்கு கோபம் வருது? இன்றைக்கும் திருநெல்வேலி பகுதிகளில் ஒரே சுடுகாட்டில் கொண்டு போய் புதைக்க முடியல, அந்த பாதை வழியாக போக முடியல பல கிராமங்கள் இருக்குது. சமீபத்தில் ரா ராதாபுரம் தொகுதியில் ஒரு கிராமத்தில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருத்தருடைய பிணத்தை புதைப்பதற்கு திமுக கட்சியை சார்ந்த அப்பாவுடைய ஆட்களை எதிர்ப்பு தெரிவித்த பிறகு நாம தொடர்ச்சியாக காணொலி வெளியிட்டு, நாம் தமிழ் கட்சியிலிருந்து அறிக்கை வெளியிட்டு, நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் போய் தான் அந்த பிணத்தை அடக்கம் பண்றாங்க. பிணத்தை அடக்கம் பண்ணக்கூடாது என்று சாதி ரீதியாக பேசுகிற அவர்கள் மீது வராத கோபம் அந்த பிணத்தை சுடுகாட்டில் வச்சு அடக்கம் செய்து அவருக்கான மரியாதை செய்து அனுப்பிய எங்கள் மீது உங்களுக்கு எப்படி வருது? என்னுடைய நிலைப்பாடு என்பது என் தாய் மீது, என் தமிழ் மீது, என் தலைவர் பிரபாகரன் மீது சத்தியமாக என்னுடைய நிலைப்பாடு என்பது காடுல ஓட்டுல சாணி இருக்கு பாருங்க, சாணி அது கூட பயன்படும், சாதி பயன்படாது என்று அண்ணன் சீமான் சொல்லி கொடுத்ததான் என்னுடைய நிலைப்பாடு. எந்த இடத்திலும் சாதி பயன்பாடு பயன்படாது, தேவையில்லை. சாதி என்பது தோல்ல போட்டுக்க துண்டு மாதிரி. சாதி இருப்பவனுக்கு நீ வந்து பொண்ணு கட்டணுமா உன் சமூகத்துல கட்டிக்க, வீட்டுக்குள்ள வச்சுக்க. ஆனா வெளியே வரும்போது நீ தமிழனா வெளியே வா. சாதி என்பது தோல்ல போட்டுக்க துண்டு மாதிரி, இனம் என்பது மொழி என்பது கட்டியிருக்கிற வேட்டி மாறி என்று ரெண்டாயிரத்தி பத்து வந்து ஒவ்வொரு மேடையிலும் அந்த சாதிய இணக்கத்தை உருவாக்குறதுக்கு பேசி கொண்டிருக்கிற நான் சாதி வெறியன். நான் சாதி வெறியனா இருந்தா எதுக்கு எஸ்ஆர் தேவருக்கு எதிராக வீடியோ போட்டு அவரை உள்ளதுக்கு வைக்கணும்? நான் போட்ட ஒரு காணொலி இன்னைக்கு குண்டர் சட்டத்துல எஸ்ஆர் தேவர் உள்ள இருக்காரு. அதிலே அந்த எஸ்ஆர் தேவரை பேசும்பொழுது திருநெல்வேலியில கூடிய ஒரு ஒரு அதே தம் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை பத்தி பேசுனதுக்கு கடுமையான அழுத்தம், காணொலியை நீக்குங்கள், நீங்களே பேசலாமா, இவரே பேசலாமா அப்படின்னு. நான் தான் பேசுவேன். தவறு எவன் செஞ்சாலும் பேசுவேன், அநீதி எவன் செஞ்சாலும் பேசுவேன், அயோக்கியத்தனம் எவன் செஞ்சாலும் பேசுவேன். சீட்டிங் பண்ணா சொந்தக்காரனா இருந்தானே, சாதிக்காரனா இருந்தானே, எவனா இருந்தானே பேசுனேன். பேசியதற்காக கடுமையான அழுத்தம் வந்தது, எதிர்ப்பு வந்தது, மிரட்டல் வந்தது.
மதுரையில ஒரு குறிப்பிட்ட கூலிப்படையிட்ட பேசி saattai duraimurugan எங்க இருக்காரு என்ன இருக்காருன்னு விசாரிச்சாங்க. அவர் வந்து அதை எல்லாத்தையும் தாண்டி தான் அந்த காணொலி இழுத்து போட்டேன். ஒத்த ஒத்த ரூபா இருபத்தஞ்சு லட்ச ரூபா தர அந்த காணொலி நீக்கினாங்க. ஒத்த ரூபா வாங்க மாட்டேன், நான் காணொலியை வச்சிருப்பேன். முடிஞ்சதை பண்ணி காவல்துறை அந்த காணொலியை பார்த்து பதிமூணு ஆண்டு காலமாக எஸ்ஆர்த்தி வச்சு பண்ண ஊழல்களை எடுத்து போட்டதுனால இன்னைக்கு கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டு புழல் ஜெயிலில் இருக்காரு. சாதி வெறியோடு இருந்தா அவருக்கு எதிராக பேசணும், அவருக்கு ஆதரிச்சுட்டு பேசி இருபத்தஞ்சு ரூபா பணத்தை வாங்கிருக்கலாமே. பாதிக்கப்படுறது யாருன்னு நான் பாக்குறேன். பாதிக்கப்படுவது அப்பாவி இளைஞர்கள். தீபக் ராஜா நல்லா படிச்சவர். இன்னைக்கு உண்மையிலே தீபக் ராஜா இந்த பின்னணிக்கு வரல அப்படின்னா ஒரு சிறந்த வழக்கறிஞரா மாறி இருப்பாரு. ஒரு பிகாம் படிச்சிருக்காரு, ஒரு சிறந்த தொழில் முனைவோரா மாறி ஒரு பிசினஸ் மேனா மாறி இருப்பாரு. அவரை இந்த பின்னணிக்கு தள்ளியது என்ன? இதே சாதிதான். இந்த வெட்டுப்பட்ட எட்டு இளைஞர்களும் அதே மாதிரி படிச்சவங்க தான். அவங்களை இது பின்னணிக்கு தள்ளியது யாரு? சாதிதான். நேரடியா வந்தாங்களா? இவங்களுக்கு பின்னாடி ஒரு குட்டி தலைவர், அவங்களுக்கு பின்னாடி ஒரு குட்டி தலைவர், அவங்களுக்கு பின்னாடி ஒரு சாதி தலைவர், அவங்களுக்கு பின்னாடி ஒரு சாதி கட்சி அமைப்பு. அவங்க குளிர் காய்வதற்கும் அவர்கள் சுகபோகமாக வாழ்வதற்கும் தீபக் ராஜா போன்ற இளைஞர்களும் பலியாக்கப்படுறாங்க, நவீன் போன்ற இளைஞர்களும் பலியாக்கப்பட்டிருக்காங்க. இப்படி மாறி மாறி பல பேர் பலியாக்கப்படுறாங்க. அது இனிமேலாவது நடக்கக்கூடாதுன்னு பேசினா இது சாதி வெறியா? தீபக் ராஜாவை ரவுடின்னு நான் சொல்லிட்டேன்றாங்க. ஏழு கொலை, நேர் மறைமுகமாக இருபத்தி மூணு கொலை வழக்கு, நவீனுக்கு மூணு கொலை வழக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொலை வழக்கு. தந்தி டிவியில் தொடங்கி ஒவ்வொரு தொலைக்காட்சிகளும் அவருடைய பின்னணி எடுத்து போடுது. அப்போ நாம இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக உண்மையிலே உழைத்து கொண்டிருக்கிற நபர்களை கொண்டாடி இளைஞர்களை சீர்திருத்தி சமூக வலைதளங்களை சாதிய பதட்டத்தை குறைத்து அந்த சாதியற்ற சமூகம் படைப்பதற்கும் சாதி வெறியற்ற சமூகம் படைப்பதற்கும் ஒரு புரிதலுள்ள சமூகம் படைப்பதற்கும் தான் இந்த இளைஞர்கள் பயன்படணும். இன்னொரு காலத்துல சாதி வெறி இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது எழுபது தொண்ணூறு காலகட்டத்தில் சாதி வெறி இருந்துச்சு. படிக்காதவன்ட்ட சாதி வெறி இருந்துச்சு. படிக்காத பல்வேறு வடிவங்களில் சாதிய ஆதிக்கத்தை திணிச்சா. நானே பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், புத்தகத்தில் படிச்சிருக்கிறோம், சொல்ல கேட்டிருக்கோம். வயசுக்கு மூத்தவன மூத்தவங்களை வந்து வாடா போடான்னு கூப்பிடுறது, பேரை சொல்லி கூப்பிடுறது, இந்த குளத்துல குடிக்கக்கூடாதுன்னு சொல்றது, இந்த கிணத்துல குடிக்கக்கூடாதுன்னு சொல்றது, தோளில் துண்டை வைக்கணும், இடுப்புல துண்டை வைக்கணும், கக்கத்தில் துண்டை வைக்கணும், செருப்பு போடக்கூடாதுன்னு பல தலைமுறைக்காக பல காலமாக அப்படி இருந்தது. இன்றைக்கு அது கொஞ்சம் மாறி இருக்கிறது, கொஞ்சம் மாறி இருக்கிறது. இன்றைக்கும் சாதி ஆதிக்கம் இருக்கு, நான் இல்லைன்னு மறுக்கலை. சாதி வெறி இருக்கு, இல்லைன்னு மறுக்கலை. சாதி உள்ளுக்குள்ள இருக்கு, இல்லைன்னு மறுக்கலை. ஆனா அது படிக்காதவர்களிடம் இருப்பதை விட படித்தவரிடத்துல வேற வடிவத்துல அதிகமா இருக்கு. அந்த ஸ்பார்க்கு சமூக வலைதளத்துல நம்ம சாதியை பத்தி ஒருத்தன் பேசிட்டான், அவன் என்ன பேசுனான்னு பார்க்கல, என்ன நோக்கம்னு பார்க்கல, எதுக்காக பேசுனான்னு பார்க்கல, அவனுடைய இன்டென்ஷன் என்னன்னு பார்க்கல, அவனுடைய பின்னணி என்னன்னு பார்க்கல. அவன் என்ன ஆளுக, அவோ அவன் அந்த ஆளுகளா, அப்போ பேசியிருப்பான் அர்றா.
ஒருத்தர் saattai duraimurugan கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர், அவர் இப்படி பேசிவிட்டார்னு என்னை நம்பரை போட்டு எடுத்து பரப்பியிருக்காங்க. கள்ளர் சமூகம் நான் பிறக்கல, அது வேறு விஷயம். ஆனால் அவன் கள்ளர் சமூகம்னு போட்டு எதையோ ஒன்று போட்டு விடுவோம், போட்டு விட்டு பரப்புறாங்க. அந்த நம்பரை போட்டிருக்காங்க. அது ஒரு அது வந்து ஆஃபீஸ் நம்பர், நான் எடுக்க மாட்டேன், சும்மா வச்சிருப்பேன் டம்மியா. ரெண்டாயிரம் ஃபோன் வந்திருக்கு. எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு இது வரைக்கும் எடுத்து காட்டாதான்னு எனக்கு தெரியும், நான் எடுத்தும் கேட்கல. ரெண்டாயிரம் ஃபோன் வந்திருக்கு. அடிச்சு கிளப்பியிருக்காங்க. உச்சபட்சமாக திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜகவை எதிர்த்து பதினாலு ஆண்டு காலமாக அரசியல் பேசுகிறோம். ஆத்துமணல் கொள்ளையே, கனிம வள கொள்ளையே, ஊழல, லஞ்சத்தை, அதிகாரிகளுடைய எல்லா அயோக்கியத்தனங்களையும் வெளிக்கொண்டு வரோம். அவங்க கூட செய்யலை. saattai duraimurugan நேற்று இரவு ஒன்பது மணிக்கு அகால மரணம் அடைந்தார். அவருடைய நல் உடல் வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு போஸ்டர் அடிச்சு, யாரு யார் இது, யார் பண்ண வேலை இது பண்ணது யாருன்னா, இந்த சாதி ரீதியாக நான் பேசிட்டேன்னு சொல்லி, நான் சாதி ரீதியாக பேசுறேன், சாதியை இணக்கத்துக்காக பேசினேன், தமிழ் சமூக ஒற்றுமைக்காக பேசினேன், சாதியால் இன்னொருத்தர் செத்துறக்கூடாதுன்னு பேசினேன், தமிழர்கள் தமிழ் தேசியத்துக்கும் பின்னடைவு ஏற்படக்கூடாதுக்காக பேசினேன். அதுக்கு சாதிய வெறியர்னு எண்ணிய பட்டம் கொடுத்து என்ன நான் இறந்து போயிட்டேன்னு சொல்லி போஸ்டர். சரி, இதை நான் வந்து நான் உயிரோடு இருக்கிறேன், நான் பார்த்துட்டேன். இதை எங்கள் அப்பா அம்மா, என் தங்கச்சி, என் ஊரில் இருக்கிற உறவினர்கள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய என்னுடைய தெரிஞ்சவங்க, கட்சிக்காரங்க திடீர்னு பார்க்குறான் சமூக வலைதளங்கள், அவனுக்கு எப்படி இருக்கும்? எங்கள் அப்பா அம்மாவுக்கு பார்த்து திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன? எந்த மனநிலைக்கு போகிறான் பாருங்க, எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறான் பாருங்க. அப்போ சாதி எவ்வளவு மோசமானது, எவ்வளவு எவ்வளவு கேவலமானது, எவ்வளவு அசிங்கமானது என்பது இதுலேருந்து தெரியுதா? என்னை ஒருத்தன் சாதி வெறின்னு சொல்றான், அவன் பேருக்கு முன்னாடி சாதி பட்டத்தை போட்டுக்கிட்டு, பேருக்கு பின்னாடி சாதியை வச்சுக்கிட்டு, saattai duraimurugan உன்னை சாதி, நீ ஒரு சாதி வெறியர் சார், நீங்க யார் சார்? ஆண்ட பரம்பரடா அப்படின்னு மீசையை முறுக்கிறதும், நான் வாழையந்திர வம்சண்டா, மண்ணில் பாதி அந்த சாதி, நாடாண்ட சாதி, கோ உலகாண்ட சாதி. எங்க நாடாண்ட சாதி, எங்க மண்ணில் பாதி, எங்க உலகாண்டு, எங்க இப்ப ஆண்ட பரம்பரை, எந்த அந்த குளம், எதுவுமே இல்லை. எல்லாமே இங்க வந்து கழுத வெட்டில முன்விட்ட வேற பின்விட்ட வேறையாங்கிற மாதிரி எல்லாரும் அடிமைகள், எல்லாம் அரசின் அடிமைகள், திமுக அரசினுடைய அடிமைகள், அங்க மேல பாஜக அரசினுடைய அடிமைகள். ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பேச்சு சுதந்திரம் இல்லை, எழுத்து சுதந்திரம் இல்லை, கருத்து சுதந்திரம் இல்லை. உண்மையிலேயே ஒற்றுமையாக இருந்து இவ்வளவு ஒற்றுமை இருந்தா, இவ்வளவு அதான் அண்ணன் சீமான்னு சொல்லுவாங்க, இசைப்பிரியா வந்து இந்த சமூகத்துல பிறந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா கூட, இந்த சாதின்னு சொல்லியிருந்தா கூட பல பேர் கொண்டாடி இருப்பான், கொலவெறி கொலவெறியா இருப்பான். தமிழ் பெண் அப்படிங்கிறனால கண்டுக்கலை. செத்து விழுகிற மீனவன் த இந்த சாதி அப்படின்னா கூட போய் நின்றுப்பான். ஆனா வந்து தமிழன்னு கண்டுக்கலை. ஆந்திர காட்டுக்குள்ள இருபத்தி ரெண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட போது இவ்வளவு சாதி சாதியா போய் யாரும் நிக்கல. சாதிக்காக நிக்கிறவங்க கூட அதுக்கு போய் நிக்கல. சமீபத்துல முல்லை பெரியார் பிரச்சனை வரும்போதெல்லாம் பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க, அதுல கூட இவ்வளவு நிக்கல. அப்ப தமிழனா ஒருத்தன் விழுந்தா நிக்கிறது இல்லை, ஆனா சாதியா விழுந்தா போய் நிக்கிறது. சாதி அந்த அதை வந்து அந்த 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 அமைப்பை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது.
அது சமூக வலைதளத்தில் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக்கில் எப்பா எத்தனை கமாண்டு, எவ்வளவு கோபம், அருவாளை தூக்கி போடுறது, இதை தூக்கி போடுறது, நான் வெட்டுவேண்டா, குத்துவேண்டா, வெட்டாம விட மாட்டேன்டா, ஒருத்தன் வந்து தலையை வெட்டுவேன்றான், ஒருத்தன் காலை வெட்டுவேன்றான், ஒருத்தன் ககை வச்சு பாடுறாங்கிறான், ஒருத்தன் நாக்கு அறுப்பன்றான். எவ்வளவு எவ்வளவு தூரம் சாதி வந்து ஆபத்தானது, எவ்வளவு தூரம் சாதி மோசமானது, சாதி மதம் இந்த மக்களை எவ்வளவு பின்னோக்கி தள்ளுகிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நம்முடைய நோக்கம் ஒண்ணுதான், சாதியற்ற ஒரு சமூகம் உருவாகணும், சாதி வெறியற்ற ஒரு சமூகம் உருவாகணும், ஏற்ற தாழ்வற்ற ஒரு சமூகம் உருவாகணும். அதுக்கு எல்லாரும் ஒழியணும். அது வந்து சா எல்லாருக்கும் இங்க சாதி ஒழியணும், தன் சாதி தவிர பிற சாதி ஒழியணும். நான் எவன் தப்பு பண்ணாலும் கேட்பேன், அவன் எவனா இருந்தாலும் கேட்பேன். அநீதிகளுக்கு எதிரான சாட்டை எப்போதும் சுழலும். இந்த மிரட்டலு, இந்த உருட்டலு, இந்த கொன்றுவேன், தூக்கிடுவேன், பதினோரு வழக்கு, ஏழு குண்டாசு, அப்பவே செத்துருக்கணும். புழல் ஜெயில போட்டு சாகடிக்க தான் முயற்சி பண்ணாங்க, அதெல்லாம் தாண்டி வெளியே வந்தாச்சு. எவ்வளவோ பெரிய கொம்பாதி கொம்பர் மோடி, ஸ்டாலின், அதிகார வர்க்கம், அவங்களே எதிர்த்து சண்டை போட்டு நின்றுட்டு இருக்கோம். சும்மா அது மாதிரி மிரட்டல் உருட்டுலாம் ரொம்ப தப்பான கலாச்சாரம். சமூக வலைதளங்களில் உட்கார்ந்து கொண்டு என்ன நோக்கத்துக்காக பேசான்னு பாருங்க. யாரு சாதியும் இழிவுபடுத்துவது என்னுடைய வேலை கிடையாது, எந்த சாதி அமைப்பையும் இழிவுபடுத்த என்னுடைய நோக்கம் கிடையாது. ஆனால் சாதி சங்கங்களை தமிழ்நாட்டிலிருந்து தடை செய்யணும், சாதியற்ற ஒரு சமூகம் உருவாக்கணும், அது மட்டுமே என் நோக்கம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.